அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பெரிய கஷ்டம் வந்து இருக்கும். அந்த கஷ்டம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எத்தனையோ வழிபாடுகளும் வேண்டுதல்களும் முன்வைப்போம். ஒரு சிலருக்கு பலன் கிடைச்சிரும், ஒரு சிலருக்கு அவங்களுடைய கர்ம வினைகள் காரணமாகவும் கஷ்டங்கள் காரணமாகவும் வந்து பலன் கிடைக்காம போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் வந்து அதிகம். இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒன்றை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கும்போது தீராத கஷ்டம் அனைத்தும் வந்து தீரும். அதுவும் பார்த்திங்கன்னா இது மகாலயபட்ச நாட்களாக இருக்குது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய இது போன்ற பரிகாரங்கள் கண்டிப்பாக நமக்கு கைமேல் பலன் கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாம். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது, அதை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் பன்னெண்டாம் தேதி, ஆவணி மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ஆவணி மாதத்திற்குண்டான தேய்பிறை சஷ்டி திதியானது துவங்கி இருக்குதுங்க. எத்தனை மணிக்கு தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் ரெண்டு மணி ரெண்டு நிமிஷம் அப்படிங்கும்போது தொடங்கிடுச்சு. இது நாளை காலை பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிருத்திகை நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ம மாலை நாலு மணி முப்பத்தோரு நிமிஷத்துக்கு தொடங்கிடுச்சு. இதுவும் பார்த்திங்கன்னா நாளை மதியம் ரெண்டு மணி நாற்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. கிருத்திகை ஆகட்டும் சஷ்டி ஆகட்டும் ரெண்டுமே முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உரிய நாட்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நினச்ச காரியத்தை நினச்சபடியே நடத்தி தரக்கூடிய த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும், நைன் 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 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும், சிக்ஸ் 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 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இந்த நாளில் அமைஞ்சிருந்தது. இந்த நாளில் மாலை நாலு மணி முப்பத்தோரு நிமிஷத்துக்கு மேலே இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு மூணு வீடியோக்கள் மொத்தம் போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா கல்லுப்பையும் ஆறு மிளகையும் வச்சு சொல்லியிருப்பேன். அடுத்ததாக வெறும் மிளகை மட்டும் வச்சு அதை ஒரு குறிப்பிட்ட வார்த்தை சொல்லி தண்ணீரில் போடுங்கன்னு சொல்லியிருப்பேன். அடுத்ததாக ஆறு மிளகோட துவரம்பருப்பை சேர்த்து வச்சு ஒரு சூட்சமமான பரிகாரம் குறித்தும் சொல்லியிருப்பேன். அது செய்வதன் மூலமாக கடனும் தீரும் பணமும் சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இவை தவிர இன்று மாலை ஆறு மணியிலிருந்து ஆறு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம், அதை தவற விட்டவங்க இரவு ஒன்பது மணியிலிருந்து ஒன்பது மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம், இந்த ரெண்டு நேரத்துலையோ ஒருவேளை ரெண்டு நேரத்தையும் விட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளாரையோ ஒரு டம்ளர் தண்ணீர் கையில் வச்சுட்டு ஒரு வார்த்தையை ஒரு மூணு முறை சொன்னீங்க அப்படிங்கும்போது மூன்று நாட்களுக்குள்ளே உங்களுக்கு எவ்வளோ பணம் கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும். பணம் மட்டும் இல்லைங்க, நீங்கள் என்ன வேணும்னு கேட்டிருந்தீங்களோ அது கண்டிப்பாக வந்து மூணு நாட்களுக்குள்ளே கிடச்சிரும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்களினுடைய லிங்க்கு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா கிளிக் பண்ணி பார்த்து ஏதாவது ஒன்று ரெண்டாவது செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த சஷ்டி கிருத்திகை ரெண்டு சேர்ந்து வரதே வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் வந்திருக்குது. பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டு சேர்க்கைகளோடும் வந்திருக்கிறதுனால யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, வாழ்க்கையே போராட்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியும் ஆரம்பமும் செல்வமும் சேரணும் அப்படின்னா இந்த மெத்தடை வந்து பண்ணுங்க அப்படின்னுட்டு அது குறித்து தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா மிக மிக எளிமையானது தான். ஆனால் பலன்னு பார்க்கும்போது அற்புதமானதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் சொல்லலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக சொல்லலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக சொல்லலாம். எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு காலையில் வெறும் வயிற்றில் சொல்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா வெறும் வயிற்றில் நம்ம சொல்லக்கூடிய இந்த வார்த்தையானது நமக்கு அதிகப்படியான பலனை வந்து கொடுக்கும். நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம குடும்பத்துக்கே வந்து நல்ல ஒரு வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மொ பொதுவாக சொல்லணும்னா குடும்பத்துக்கே ஒரு யோகம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒருவேளை வீடியோவை லேட்டாக தான் பார்த்தீங்க, அதாவது உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படிங்கும்போது, நீங்கள் அசைவம் சாப்பிடலை அப்படிங்கும்போது தாராளமாக இந்த வார்த்தையை வந்துட்டு சொல்லலாம். சார், இது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்தது தாங்க. சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். வேலவா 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 வேலவா. மிக மிக எளிமையான வார்த்தை. முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் அவருடைய நாமங்கள்னு பார்க்கும்போது நிறைய வந்து இருக்குது. ஒவ்வொரு நாமத்தை உச்சரிப்பதன் மூலமாக ஒவ்வொரு பலன் வந்து கிடைக்கும். இது உங்களுக்கே வந்து தெரியும். இதில் இந்த வேலவா வேலவா அப்படிங்கிறது பெரும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்த்தோம், வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்த்தோம், செல்வத்தை கொண்டு வந்து சேர்த்தோம் அப்படின்னே சொல்லலாம். என்ன காரியம் நடக்கணும்னு நினச்சிட்டு நீங்கள் இந்த வார்த்தையை சொல்கிறீங்களோ அது எல்லாமே தடையில்லாமல் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். எத்தனை முறை இதை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆறு முறை சொன்னால் போதும். இப்போ வேலவா வேலவா இது மொத்தமே பார்த்தீங்கன்னா ஆறு எழுத்து தான். இதை நம்ம ஆறு முறை சொல்கிறதுக்கு நமக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் நம்பிக்கையோட நீங்கள் இதை சொல்லணும். நாளைக்கு காலையிலேயே நமக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரம் சஷ்டி திதி ரெண்டுமே இணைஞ்சு தாங்க இருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா காலையில் பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிஷத்துக்குள்ளே சொல்லும்போது நான் சொன்ன இந்த ரெண்டு சேர்க்கையும் இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு சஷ்டி திதி முடிஞ்சிடும், வெறும் கிருத்திகை நட்சத்திரம் மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு காலையில் எழுந்ததுமோ அல்லது பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிஷத்துக்குள்ளாரையோ இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கள். வெறுமனே இதை சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் ஒரு கைப்பிடி அளவுக்கு சர்க்கரையவோ அல்லது அரிசியவோ ஏதாவது ஒன்று நீங்கள் உங்கள் கையால் வந்துட்டு எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ தானமாக கொடுக்கறது உங்களுடைய கர்ம வினைகள் கஷ்டங்களை போக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது மகாலய பட்சத்தில் வரக்கூடிய நாட்கள் இல்லையா? இந்த நாட்களில் நம்ம முன்னோர்களை மனசில் நினச்சிட்டு நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தான தர்மத்துக்கும் நமக்கு அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். அதனால் மறக்காமல் உங்களால் என்ன முடியுமோ அதை இந்த பேரை சொல்லிவிட்டு அல்லது சொல்லி முடிச்சு கொஞ்சம் நேரம் கழிச்சோ நீங்கள் உங்கள் கையால் வந்து ஏதாவது ஒன்று தானம் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு வந்து அமையும். வீடியோ கொடுத்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.